மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வளர்ந்துவிட்ட விஞ்ஞான யுகம், வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் வெளிவிடும் நச்சுப்புகை, பிளாஸ்டிக் மற்றும் ரசாயன கழிவுகள் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான டன் குப்பைகளாக கொட்டுவதாலும் புவி வெப்பமயமாகி வருகிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மையே. இதனை மாற்ற வேண்டுமானால் மனிதன் மரம் வளர்க்க வேண்டும். மரம் மனிதனுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பதோடு உயிர் வாழ்வதற்கும் பெரிதும் உதவி செய்கின்றது. இதனை கருத்தில் கொண்ட மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே புதுப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பசுக்காரன்பட்டி கிராமம் அமைந்துள்ள பந்தானி கண்மாய் கரையைச் சுற்றி இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டினை ஊக்குவிக்கும் விதமாக மரக்கன்றுகள் நடும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் கோவிந்தசாமி, முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஜெயக்கண்ணன், துணை ஆளுநர் கணேசன் ஆகியோர் தலைமையில் பழங்கள் தரும் நாவல் மரக்கன்றுகள், பெருநெல்லி, மா, வேம்பு, தாண்டிக்காய் மற்றும் புளிய மரக்கன்றுகள் என 250க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை தானமாக வழங்கி மரக்கன்றுகள் நடும் விழாவினை துவங்கி வைத்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் தேவிராசு சார்பில் சுரேஷ் மற்றும் புலவர் சின்னன் ஐயா முன்னிலையில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என 200க்கு மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஒரு திருவிழாவைப் போல் மரக்கன்றுகள் நட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் மற்றும் உசிலம்பட்டி வளர்ச்சி மையம் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தொடர்ந்து உசிலம்பட்டி பகுதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக பல்வேறு தனித்திறன் போட்டிகளை நடத்தி பரிசுகளையும் பாராட்டுகளையும் வழங்கியதோடு கண்மாய்கள் தூர்வாருதல் மற்றும் சீரமைப்பு போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு பெரிதும் காரணமாக இருந்து வரும் அருண் பரத் IRS அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பசுக்காரன்பட்டி 6 கிராம ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் மற்றும் தேவர் தினேஷ் ஆகியோர் கிராமத்தின் சார்பில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
Rotary 3000 Madurai south north.
Madurai இல்லைங்க, ரோட்டரி கிளப் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3000.
3000.
அதில் வந்து மதுரை தெற்கு கிளப் வந்து கணேசன் அவர்கள் வருங்கால அசிஸ்டன்ட் கவர்னர். எங்களுடைய கவர்னர் இன்னைக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் 3000க்கு 8 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்க்கு அவர் தான் இப்போ கவர்னர் ராஜா கோவிந்தசாமி அவர்கள் வந்திருக்காங்க. கவர்னர் அசிஸ்டன்ட் வருங்கால அசிஸ்டன்ட் கவர்னர் முன்னாள் கவர்னர் 21-22 கவர்னர் ஜெயக்கண்ணன் அவர்கள் மற்றும் இங்கே சொசைட்டி தலைவர் உங்களுடைய ரொட்டேரியன் திருநாவுக்கரசு வீரபன் விருமாண்டி சுரேஷ் பிரசிடண்டுடைய சன் சுரேஷ் அவர்கள் மற்றும் ஊர் மக்கள் நீங்கள் எல்லோரும் கலந்துருக்கீங்க. கிராம நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. செல்வகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. சின்னையா அவர்கள் முக்கியமாக பெரிய தலைவர் புதல்வர் சின்னையா அவர்கள் வந்திருக்காரு. அவருடைய ப்ரெஷர் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்து அவருடைய ஆசீர்வாதங்களும் கன்றுகளும் வந்தது. 200 கன்றுகள் கொண்டு வந்திருக்கோம். நல்ல வளர்ந்த கன்றுகள். அதை வந்து ஆடு மாடு மேய்ந்திடாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் நிறையா செஞ்சுருக்கோம், இன்னும் செய்ய காத்திருக்கோம். பக்கத்து ஊர்லாம் கேட்குறாங்க. நாங்கள் எல்லாம் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த மேலே தள்ளி விடுங்க.
இதை பற்றி இந்த ஆதியில வந்து மக்கள் எல்லாம் மரத்தை தான் தெய்வமாக வணங்கியது என்பது பல பேருக்கு தெரியாது. தெய்வம் வந்து வெளியிலிருந்து இல்லை, மரத்துல தான் தெய்வம் இருக்கிற வணங்கி தான் வாழ்ந்திருக்காரு. அதனால ஊர் தவறாமல் தோப்புகள் மரங்கள் இருந்தது. அதனால காலங்காலமாக முறையாக மழை பெஞ்சு வந்தது. இப்போ இடையில மக்களுடைய வேகத்தில் மரத்தை பூரா அழிச்சாங்க, தோப்பு அழிச்சாங்க. அதனால மழை பெய்யுது நின்று வச்சு. வா நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணவை பாற்று என்று வள்ளுவர் சொல்வார். இது தேவாமிர்தம். மழை என்பது தேவாமிர்தம். அது யாரை பார்த்து வரும்னு சொன்னா மரங்களை தேடித்தான் அது வரும். ஊருணி கம்மா இருந்தாலும் தனி மழை பெய்யறதுக்கு வழி இல்லை. காரணம் தோப்புகள் இல்லை, மரங்கள் இல்லை. இப்ப பெரிய தர்மமாக ஐயா அவர்கள் நம்ம அமைப்பு ஜெயக்கண்ண ஐயா அவர்களும் பேர் சொல் கணேசன் அவர்களும் கவர்னர் ராஜா அவர்களும் பிரசன்னா பிரபு அவர்களும் மற்றும் பெரியவர்கள் இந்த பகுதி மக்களை வளர்த்து வாழ வாழ எதிர்காலத்தில் சந்ததிகள் நல்லபடியாக வாழ்வதற்கு மழை வந்தால் தான் முடியும் என்பதை அறிந்து மதுரையிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் திட்டமிட்டு வந்து பெரிய அளவில் அவருடைய மனம் விரிந்து அந்த தெய்வத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த மக்களை வாழ வைக்கிறதுக்காக மரம் நடுவது என்று சொல்லி வெளியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஜெயக்கண்ணன், கணேசன் அவர், கவர்னர் ராஜா பிரசன்னா பிரபு
200 மரங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பசுக்காரன்பட்டி பந்தாணி கம்மாயை நட்டு சிறப்பு. இதுவே இறுதி அல்ல. இவங்க இருக்கிற வேகம் இந்த அமைப்பு, நம்ம அமைப்புக்கு பேருங்க லோட்டரி.
ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட்
ஆமா, லோட்டரி சங்கத்தினுடைய மதுரை கவர்னர் அவர்களுக்கு நோக்கம் என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுகிற மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே என்று பெரிய பெரிய அமைப்பு அவரும் பெரிய நல்லா வாழ வேண்டிய ஓய்வெடுக்க வேண்டியவர்கள். ஓய்வு எங்களுக்கு வேண்டாம், ஓய்வே எனக்கு இந்த பிற்பட்ட மக்களை வாழ வைக்கிறதா ஓய்வு என்று சொல்லி மரங்கள் நடுவது திட்டமிட்டு முறையாக நடுபவர்கள், அதை நடத்துபவர்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்து காப்பி கொடுத்து எல்லாரும் மகிழ்ச்சியாக அந்த ஆமா ஆமா ஆமா
மழைக்காக மரம் நடாமல் பறவைகளுக்காகவும் சேர்த்து பல கன்றுகளாக நடப்பட்டுள்ளது. பல வருங்காலங்களில் மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் உகந்த மரங்களாக நெல்லிக்கனி, பலா மரம், வேப்ப மரம், மாமரம், புளிய மரம், நவாப்பழம் போன்ற நல்ல பழங்கன்றுகள் பறவைகளுக்கும் உகந்தது, மனிதர்களுக்கும் உகந்ததாக, மலைக்கும் உகந்ததாக நல்ல மரக்கன்றுகள் கவர்னர் தலைமையில், ராஜா கோவிந்தசாமி ஐயா அவர்கள் தலைமையில், குமார் மெஸ் கணேசன், பிரபு, பிரசன்னா அவர்கள் தலைமையில் இங்கு நடப்பட்டுள்ளது.
ஆமா
வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ஆமா, இதுக்கு பின்னின்று இவர்களை தூண்டி விட்டுக் கொண்டிருப்பவர் இந்த பஸ்கார்மெண்ட்டில் பிறந்த மிகப்பெரிய பதவியாக வருமான வரித்துறையில் தலைமை அதிகாரியாக இருக்கிறார்.
இந்த வளரட்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இங்கு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அப்போ உங்களை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ஆமாம், IRS
IRS படித்து அந்த காலத்தில், ஆமாம், IAS தேர்வில் IRS கிடச்சி அருண் பரத்ன்ற பேரில் அவர் பூனேயில் இருக்கார்.
அருண் பரத் அவர்கள்,
ஆனால் அவர் தான் ஆரம்பத்துலேருந்து இந்த தூர்வாரதுக்கெல்லாம் அவங்களை போய் தூண்டி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இடம் தெரியணும், அவருடைய உதவி வேணும்னு இங்கேயும் தூண்டி விட்டு அங்கேயும் தூண்டி விட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர் பேர் தான், அவர் தான் பஸ்காரம்பட்டிக்காரர், வேற ஒன்றும் இல்லை. அவர் ஆமாம் ஆமாம், அப்பா நான், ஏன் நான், ஆமாம்.
அவருடைய அப்பா தான் சின்னையா அவர். செல்வகுமார் அவர்களும் இந்த இதில் நிறைய பங்கு கொண்டிருக்காங்க.
அதாவது மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளணும் சொல் அப்படின்று வள்ளுவர் சொல்வார். அதாவது மகன் ஒரு உதவி செய்யணும்னா அப்பாவுக்கு வேற ரூபாயை கொடுக்க வேணாம், வீட்டை கட்டி விட வேணாம், நிலம் வாங்கி கொடுக்கணும். இவனை பெறுவதற்கு இவன் அப்பா என்ன தவம் பண்ணியிருப்பான் என்று சொல்லும்படியாக நடக்கணுங்கிறது ஒரு மகனுடைய செயல். ஆமா, மகனுடைய.
சந்தோஷங்க,
அதே மாதிரி தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னு சொல்வார். அப்பா என்ன செய்யணும்னா பிள்ளைய சபையை மேல் சபையில் நின்று அத்தனை பெரிய சான்றோர்கள் வந்து இன்று சொல்லும்போது வந்து நிற்கிறார்கள். இந்த சபைக்கு வந்து ஆளாகி இருக்கிறது தான் தகப்பனுடைய செயல் என்று மகனுக்கு தன் மகனை மேடையில் ஏறி பேசுகின்ற திறமை வேண்டும் என்பதற்காகத்தான் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். சபையில் நின்று பேசுனாங்களே பெரியவங்களா சபையோட, அது வள்ளுவர் வாக்கு அப்படியே காப்பாற்றுறவங்க.
சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி ஐயா. ரெண்டு பேரும் சொல்லுங்க.
முடிச்சாச்சு.
சரி சரி.
ஆமாம்.